ஹலோ காய்ஸ், எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஹிமாச்சல் பிரதேஷில் Kinnaur அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அண்ட் இந்த கின்னூருன்றது ஒரு டிஸ்ட்ரிக்கு. நான் இங்கே தான் இருக்கேன். இங்கே வந்து நமக்கு ஒர்க் அசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அப்படியே ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து நான் சண்டிகரில் இருந்தேன். சரி சண்டிகரில் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நினச்சிட்டு இருந்த அந்த கேப்பில் அர்ஜென்ட்டு போகணும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்படியே டக்குன்னு கிளம்பி ஷிம்லா வந்தேன். அண்ட் ஷிம்லாலேருந்து டேரெக்டாக இங்கே வந்துட்டேன். நான் ஷிம்லா போகும்போது வந்து என்ன இமேஜின் பண்ணிட்டு போனேன் அப்படின்னா, ஸ்னோஃபால்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து கனவுங்க, இந்த ஸ்னோஃபால்ஸ்லாம் வந்து பார்த்துடுவோமா நடக்குமா நினச்சலே அப்படின்ற மாதிரிலாம் அந்த கோபி என்ன சொல்கிற மாதிரி அது பார்க்கணும்னு சொல்லி தான் போனேன். கடைசியில் பார்த்தா அங்கே பார்த்தா வெறிச்சோடி கிடக்கு. எனக்கு சரியான காண்டு, என்னடா இது ஷிம்லா ஸ்னோஃபாலு என்னடா என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே கொடுத்து வைக்கல நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து டேரெக்டாக இங்கே Kinnaur வந்துட்டேன். அண்ட் Kinnaur வந்ததுக்கப்புறம் இங்கே ஸ்னோஃபால்ஸ் ஸ்னோஃபால் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அண்ட் ஸ்னோஃபால் இல்லை. ஹாஜி
क्या कर रहे हैं?
இல்லை, video video हाँ नहीं नहीं वीडियो कॉल नहीं, ये वाला मेरा यूट्यूब चैनल का video.
Video calling. Oh nice.
हाँ <laughs> I just doing that uh, small small videos vlog something. So <laughs>
Okay okay. Stop this video.
ah no ah yeah already started. <laughs> It was rolling.
Started.
<laughs> Yeah, I just speaking about the Kinnaur and this place.
Okay okay.
<laughs> And guys, அதான் இங்கே ஸ்னோஃபால் பாக் ஸ்னோஃபால்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்தேன். அப்புறம் பாதி வழியில் வரும்போது ரோடு ஃபுல்லாக பனி அண்ட் வீடு எல்லா இடத்துமே ஃபுல் அண்ட் ஃபுல் பனி. ஆனால் ஸ்னோஃபால் கிடையாது. அது வந்து ரெண்டு நாள் ஸ்னோஃபால் ஆச்சு போல். ஸோ அதோட அந்த எஃபெக்ட்லாம் அப்படியே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஸ்னோ எல்லாமே ரோடு அப்படின்னு ஃபுல்லாகவே கவர் ஆகிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஓரமாக போட்டு வச்சுருந்தாங்க. என்னடா இது அங்கவே இவ்வளோ இருக்குது, அப்போ Kinnaur வந்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தால் இங்கே வந்தேன். இங்கே வந்து கரெக்டாக ஒரு ஒரு five thirty early morning five thirty போல் நான் இங்கே ரீச் ஆனேன். அண்ட் ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே ஸ்னோஃபால் இருக்குன்னு பார்த்தா ஸ்னோஃபால் கிடையாது. எனக்கு இங்கே வந்தோடனே ஒரு ஹார்ட் பிரேக்கிங் ஆயிடுச்சு. இங்கே ஸ்னோஃபால் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி மூட் அவுட் ஆகிட்டேன். அண்ட் அப்போது டெம்பரேச்சர் பார்த்தோம்னா மைனஸ் சிக்ஸோ சம்திங் ஏதோ இருந்துச்சு, மைனஸ் சிக்ஸ் டிகிரிங்க. அப்படி இருந்துமே வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, என்னடா அது ஸ்னோ இல்லையே அப்படின்னு மாதிரி மூட் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ரூமை சர்ச், அப்புறம் ரூமுக்கு வந்தேன். ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் காலையில் எழுந்து பார்த்தா ஸ்னோ மவுண்டெயின் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. நான் வந்து இங்கே சென்டரில் மாட்டிக்கிட்டேன் போல். இங்கே சென்டரில் மட்டும்தான், இந்த இடத்த மட்டும்தான் கிடையாது. ஆக்சுவலாக வந்து இது லோவர் ஏரியான்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த சைடில் வந்து அப்பர் ஏரியா இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஸ்னோ மவுண்டெயின்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அங்கே போகணும் பார்க்கணும் அப்படின்னு மாதிரி நான் கேட்டிருக்கேன். அவங்க கூப்பிட்டு போனாங்கன்னா நான் காமிக்கிறேன். அண்ட் அது இல்லாமல் இங்கேருந்து உங்களுக்கு அந்த ஸ்னோ மவுண்டெயின் தெரியும். அதை நான் உங்களுக்கு கிளிப்பில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள்.
அண்ட் அது இல்லாமல் இப்போது மணாலி அண்ட் சிம்லாக்கெலாம் வந்து ட்ரிப் பிளான் பண்ணி வருவாங்க. அப்போ வந்து ரூம்ஸ் தான் வந்து நமக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். ஏன்னா வந்து பயங்கர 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 காஸ்ட்லியாக இருக்கும். இங்கே காஸ்ட்லியாக இருக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா ஹை டெரைன்ஸ், ஓகேங்களா. ஸோ ஹை ஹை பிளேஸில் இருக்குது அப்படின்றதால இங்கே வந்து நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட் வேறு. டூரிசமுக்கு வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் வந்து பயங்கர பயங்கர ஃபேமஸ். ஸோ அதனாலையும் இந்த ப்ரைஸஸ் வந்து ஸோ ஸோ ஹை. அண்ட் அது இல்லாமல் நம்ம நார்மலாக வாங்குகிற பொருள், ஓகேங்களா, கிராசரி ஐட்டமாக இருக்கும். அண்ட் அது இல்லாமல் வந்து நம்ம கிளாத்து, ஸோ இதெல்லாமே வந்து இதுவும் பயங்கர எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம கிடைக்கிற பொருள் வந்து இங்கே ஃபிஃப்டீன் ஹண்ட்ரடுக்கு கிடைக்கும். ஃபிஃப்டீன் ஹண்ட்ரடுக்கு கூட கிடைக்கலாம் அண்ட் தௌசண்ட் கூட கிடைக்கலாம். ஆனால் அதிகமாக தான் கிடைக்கும், இது கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே சும்மா ஒரு ஷாப்பில் போயிட்டு நம்ம இந்த பொருள் வேணும், ஒரு தேர்ட்டி ருபி இருக்க பொருள் நம்ம வாங்கினோம்னா ஃபிஃப்டி ருபி தான். ஏன்னா வந்து அவ்வளோ ஹைட்டில் இருக்குது அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் இருக்குது. அண்ட் நான் வரும்போது ரோட் ரோட்வேஸ் எல்லாமே மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஹாஃப் ரோடு தான். நிறைய வந்து இந்த லேண்ட்ஸ்லைட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே. ஸோ இதெல்லாமே வந்து இங்கே இப்போ மலையிலேருந்து சின்ன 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 பாறைங்க, சின்ன சின்ன பாறைங்க அதெல்லாம் வந்து ஒட்டுக்கா வந்து ஃபுல்லாக அப்படியே சரிஞ்சிட்டு வந்த மாதிரிலாம் நிறைய பிளேஸ் பார்த்தேன். அண்ட் வரும்போதெல்லாம் உசுரை கையை பிடிச்சி கையில் பிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கே அப்படின்ட்டு. அண்ட் அதெல்லாம் தாண்டி அண்ட் ஃபைனலாக கின்னூருக்கு வந்தாச்சு. அண்ட் இந்த வியூவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் அசந்து போயிடுவீங்க. அண்ட் காமிக்கிறேன். And this is the view. இங்கே பாருங்க, பா செம்மையாக இருக்குங்க. அப்படியே உக்காந்துக்கிட்டு சேரில் உக்காந்துக்கிட்டு இதை அப்படியே ரசிச்சுக்கிட்டு, ஆஹா என்ன ஒரு ஃபீலு. அண்ட் பாருங்கள், அண்ட் இது நான் தங்கியிருக்க இடம். அண்ட் நான் ஸ்னோ மவுண்டைன் காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, ஸோ இங்கே உங்களுக்கு இடையில தெரியுது பார்த்தீங்களா அந்த ஸ்னோ மவுண்டைனு. இருங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். கைஸ் ஒன் டூ த்ரீ டடான். இங்கே பாருங்க, இதாங்க நான் சொன்னேன் ஸ்னோ மவுண்டைன். இங்கேருந்து கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க இங்கே லோக்கலில் கேட்கும்போது. சரி என்னை கூப்பிட்டு போங்க, ஆக்சுவலாக இன்னைக்கு சண்டே, ஸோ அதனால் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நான் என்னோடய சைட்டுமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் இங்கேருந்து, அதுவும் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. அங்கே போயிட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணி நெக்ஸ்ட் பார்ட்டை நான் வந்து நான் வீடியோ போடுறேன். அண்ட் கைஸ் உங்களுக்கு இன்னொரு கேள்வி வேறு இருக்கும், என்னடா அவ்வளோ இவ்வளோ வெயில் அடிக்குது, இங்கே டெம்பரேச்சர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆக்சுவலாக இப்போ டெம்பரேச்சர் த்ரீ டிகிரி, சீரியஸாக த்ரீ டிகிரி. இங்கே வெயில் அடிக்கிறதால வெளில வர முடியுது, ஓரளவு ஏதாச்சும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே சன்லைட் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். சன்லைட்டு சுத்தமாக இல்லை அப்படின்னா இந்த த்ரீ டிகிரிக்கு கையை காலெல்லாம் அப்படியே உதறிக்கிட்டு அப்படியே நிற்க வேண்டியதுதான். மார்னிங் நான் வந்து இங்கே ரீச் ஆகும்போது மைனஸ் சிக்ஸ் டிகிரி. அந்த சிக்ஸ் டிகிரியில் மைனஸ் சிக்ஸ் டிகிரியில் என்னால் சுத்தமாக முடியல. கையை காலெல்லாம் அப்படியே தட தட தடன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. அண்ட் அது இல்லாமல் வந்து எங்கே போகிறதுன்னு தெரியல, அப்படியே கன்ஃபியூஷனில் இருந்து அப்புறம் அப்படியே தட்டு தடுமாறி கண்டுபிடிச்சி இடத்த கண்டுபிடிச்சி வந்துட்டேன். இப்போ கரெக்டாக சீரியஸாங்க, நீங்கள் Kinnaur டெம்பரேச்சர் வெதர் டெம்பரேச்சர்னு போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்துடும். அது த்ரீ டிகிரியில் காமிக்கலாம், திடீர்னு மைனஸில் காமிக்கலாம். அண்ட் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. ஏதோ வெயில் அடிக்கிறதால மேனேஜ் பண்ணுறோம். அப்படி இந்த சன்லைட் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், கத்தம் காலி. ஓகே காய்ஸ், நான் அடுத்த வீடியோவில் அங்கே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். நம்புவோம் நடக்கும்னு. பாய் கைஸ். முக்கியமான விஷயம், இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.